மாபெரும் கூட்டமாக SDPI வளரட்டும் வளரட்டும் என்று சொல்லி மாபெரும் இந்த மாநாட்டை மிகச் சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்திருக்கிற மாநிலத்துடைய தலைவர் அன்பு சகோதரர் ஹாஜி அமீர் ஹம்சா அண்ணன் கலீல் அண்ணன் உள்ளிட்ட மாநிலத்துடைய நிர்வாகத்திற்கும் சென்னை மண்டலத்துடைய நிர்வாகத்திற்கும் தமிழ்நாடு முழுவதும் இருந்து இந்த மாநாட்டிற்காக வேண்டி பெரும் சிரமங்களை பொருட்படுத்தாது இந்த மாநாட்டில் கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு SDPI வர்த்தகரணியினுடைய நிர்வாகிகள், செயல் வீரர்கள், சகோதரர்கள், சகோதரிகள் என்று சொல்லி அத்தனை பேருக்கும் SDPI தலைவர் என்ற அடிப்படையில் நெஞ்சார்ந்த நன்றியினையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒருமுறை இந்த நிகழ்வு மேலும் சிறப்பாவதற்கு காரணமாக அமைந்திருக்கிற அன்பு சகோதரர் பூபேஷ் அவர்கள், அன்பு அண்ணன் தமிழ்ச்செல்வன், அதுபோல அண்ணன் அனிஃபா அண்ணன், அதுபோல நம்முடைய அந்த பிரியாணி சுக்குபாய் பிரியாணி உட்பட இந்த நிகழ்வில கலந்து கொண்டிருக்கிற அத்தனை சிறப்பிற்குரிய தலைவர்களுக்கும் மனிதர்களுக்கும் அதிபர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
SDPI கட்சியின் தமிழ் மாநில தலைவர் நெல்லை முபாரக் அவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக SDPI கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் திருச்சி சாதிக் அவர்கள் SDPI கட்சியின் தமிழ் மாநில தலைவர் நெல்லை முபாரக் அவர்களுக்கு சால்வை அணிவித்து நினைவு பரிசு வழங்குவார். அடுத்தபடியாக SDPI கட்சியின் வர்த்தகர் அணியின் மாநில செயற்குழு உறுப்பினர் ஹயாத் முகமது அவர்கள் எம் சிக்கந்தர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சால்வை அணிவிப்பார்.
அடுத்தபடியாக ஈரோடு வடக்கு மாவட்டம் சார்பாக மாநில தலைவர் நெல்லை முபாரக் அவர்களுக்கு பொக்கை வழங்குவார்கள். சால்வை அணிந்து பூச்செண்டு வழங்குவார்கள். இறுதியாக நன்றி உரையாற்ற வருமாறு எஸ்டிபிஐ கட்சி வர்த்தகர் அணியின் செயலாளர், மத்திய சென்னை வடக்கு மாவட்டம் அப்பாஸ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
வணிகத்தை வளமாக்குவோம், வணிகர்களை பலமாக்குவோம் என்ற தாரக மந்திரத்தை மனதில் கொண்டு Social Democratic Party of India இந்தியாவில் பாசிச பயங்கர அரசை நடத்தி கொண்டிருக்கும் பிஜேபி அரசை அகற்றுவதற்கு போராடி கொண்டு சமநிலை சமுதாயத்தை உருவாக்குவதற்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றது. அப்பேற்பட்ட